வீர வணக்கம் செய்கின்றோம்.
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்,
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்,
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்,
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்
இந்திய தியாகிகளுக்கு,
இந்திய தியாகிகளுக்கு
பாமகவின் வீர வணக்கம்.
பாமகவின் வீர வணக்கம்.
வன்னியர் சங்கத்தின் வீர வணக்கம்.
வன்னியர் சங்கத்தின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். சாமிக்கு.
சிவதாபுரம் குப்புசாமிக்கு.
சிவதாபுரம் குப்புசாமி வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மருத்துவர் ஐயாவின் சார்பிலே,
மருத்துவர் ஐயாவின் சார்பிலே வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். அன்றைக்கு நடைபெற்ற போராட்டத்திலே மருத்துவர் ஐயா தலைமையிலான வன்னியர் சங்கத்திலே ஒரு வார காலம் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்திலே 21 இன்னுயிர் தியாகிகள் உயிர் நீத்தார்கள். அந்த தியாகிகளின் விளைவாக இன்றைக்கு இருக்கின்ற எம்பிசி என்ற இடஒதுக்கீட்டை உருவாக்கப்பட்டது, உருவாக்கியது. இந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலே இந்த சேலம் மாநகர மாவட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் சார்பிலே மருத்துவர் ஐயாவின் சார்பிலும் சிவதாபுரம் தியாகி குப்புசாமி அவருடைய ஊரிலே இன்றைய பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் சார்பிலே நினைவஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய தியாகிகளுடைய நினைவாற்றலை போற்றும் வகையிலே ஒவ்வொரு வருடமும் மருத்துவர் ஐயா அவர்கள் அவர்களுக்கு குடும்பங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே சிவதாபுரம் குப்புசாமி அவர்கள் இல்லத்திற்கும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் சார்பில் செய்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.